மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது. உக்ரைன் முன்னாள் தளபதி அதிர்ச்சி தகவல். மத்திய கிழக்கில் போர் பதற்றம் வலுத்து வரும் நிலையில் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் தீவிரமடைந்துள்ளது. உலக நாடுகளை பெரும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆயிரம் நாட்களை கடந்து ரஷ்யா உக்ரைன் போர் உக்கிரம் குறையாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நடப்பதெல்லாம் போதாது என்பது போல் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஒப்புதல் கொடுத்தார். அமெரிக்காவின் நல்ல மாணவனான ஜெலன்ஸ்கி ஏவுகணைகளை ரஷ்யா மீது வீச, இந்த நீ தந்த ஏவுகணைக்கு ரிட்டன் கிஃப்ட் என்பது போல ரஷ்யா முதன்முறையாக ஐசிபிஎம் எனப்படும் கண்டம் விட்டு கண்டம் தாண்டி தாக்குதல் நடத்தும் ஏவுகணைகளை உக்ரைன் மீது ஏவியது. இவ்வளவு சக்தி வாய்ந்த ஏவுகணையை ரஷ்யா பிரயோகித்தது உலக நாடுகளை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஏற்கனவே மத்திய கிழக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. போதாக்குறைக்கு உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா, இங்கிலாந்து, தென்கொரியா, ஜப்பானும் ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரியா, ஈரான், சீனா என பிளவுபட்டு நிற்பது மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதோ என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நிலைமை இப்படி இருக்க மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதாக உக்ரைனின் முன்னாள் தலைமை தளபதி வலேரி ஜலுஷ்னி தெரிவித்துள்ள கருத்து மக்களை பீதியில் ஆழ்த்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது என நாம் முழுமையாக நம்பலாம் என தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீதான ரஷ்யா தாக்குதலில் வடகொரியா மற்றும் சீன ஆயுதங்கள் பாய்ந்தது, ஈரானிய ஆளில்லா விமானங்களின் பயன்பாடு ஆகியவற்றை பார்க்கும்போது உலகில் மூன்றாம் உலகப் போர் மூண்டுவிட்டது என்பது உறுதியாவதாகவும், இந்த போரில் இரு பெரும் வல்லரசு நாடுகளான அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இறங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே மத்திய கிழக்கு இரத்த களரியாகிவிட்டது. தற்போது புகைந்து கொண்டிருக்கும் எரிமலையாக ரஷ்யா உக்ரைன் போர்க்களம் இருப்பது மூன்றாம் உலக போருக்கான ஆயுதமாக மாறிவிடக்கூடாது என்பது மக்களின் விருப்பம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.